நீலகிரி மாவட்டம் பந்தலூர் நெல்லியாளம் நகராட்சியில் சாலையோர வியாபாரிகளுக்காக வழங்க கொண்டு வரப்பட்ட தள்ளு வண்டிகள் தற்போது வரை வழங்கப்படாமல் உள்ளதால் நெல்லியாளம் நகராட்சி அலுவலகத்தில் தள்ளு வண்டிகள் சேதமடைந்து வருகின்றன. தமிழகம் முழுவதும் சாலையோர வியாபாரிகளுக்கான ஆதரவு திட்டத்தின் கீழ் தள்ளு வண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நகராட்சி பகுதிகளில் நடைபாதைகளில் சாலையோர வியாபாரிகளுக்காக இத்திட்டம் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கான தள்ளு வண்டிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர் போன்ற பகுதிகளில் சாலையோர வியாபாரிகளுக்கான ஆதரவு திட்டத்தின் கீழ் தள்ளு வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. பந்தலூர் நெல்லியாளம் நகராட்சியில் வைக்கப்பட்டுள்ள தள்ளு வண்டிகள் தற்போது வரை சாலையோர வியாபாரிகளுக்கு வழங்கப்படவில்லை. இதனால் நகராட்சி அலுவலகத்தில் தள்ளு வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நீண்ட நாட்கள் ஆன நிலையில் தள்ளு வண்டிகள் சேதமடைய துவங்கியுள்ளன. எனவே உடனடியாக நகராட்சி அதிகாரிகள் சாலையோர வியாபாரிகளுக்காக கொண்டு வரப்பட்ட தள்ளு வண்டிகளை உடனடியாக வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.